Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நாம் சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்கள் மாறி மாறி இருக்கும். அந்த எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தினால் ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்க வேண்டியதுதான் இன்றைக்கான ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம். திரையில் கொடுக்கப்பட்டுள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை ஆறு. இந்த ஆறு எழுத்துக்களும் வரிசை முறையில் அமையாமல் சற்று இடம் மாறி அமைந்துள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். பின்பு உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அதுதான் சரியான விடைக்கான ஒரு சொல். இதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பழம். திரையில் சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் சற்று இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சொல் நமக்கு கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடிய சொல். திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லுக்கான எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு அந்த சொல் கிடைக்கும். விடைக்கான சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது சமையலுக்கு பயன்படும் ஒரு பொடி வகை. திரையில் சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்கள் சற்று இடம் மாறி உள்ளன. இடம் மாறி உள்ள எழுத்துக்களை அதனிடத்தில் சரியாக வரிசைப்படுத்தும் பொழுது விடைக்கான சரியான சொல் நமக்கு கிடைக்கும். குறிப்பு, இது ஒரு மலர்.
இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை நான்கு. இந்த நான்கு எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்க முடியும். அதற்கு முதலில் மாறி மாறி உள்ள எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்த வேண்டும். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு அந்த சரியான சொல் கிடைக்கும். குறிப்பு: இது ஒரு விலங்கு. இங்கு ஐந்து எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்க முடியும். அந்த சொல்தான் விடையாக அமையக்கூடிய சொல். அதற்கு முதலில் கலைந்துள்ள எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு விடைக்கான அந்த சொல் கிடைக்கும். திரையில் சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. மாறி மாறி உள்ள எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு சொல் கிடைக்கும். அதுதான் விடைக்கான சொல். விடைக்கான சொல்லிற்கான ஒரு குறிப்பு: இது ஒரு கீரை வகை. திரையில் சுழன்று கொண்டு வந்து நிற்பது ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லிற்கான எழுத்துக்கள் அதன் இடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் அமைந்துள்ளன. முதலில் எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தினால் அந்த சரியான சொல் நமக்கு கிடைக்கும். விடை சொல்லிற்கான ஒரு குறிப்பு: இது ஒரு பழம். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை ஏழு. இந்த ஏழு எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்க முடியும். ஆனால் முதலில் நாம் மாறி மாறி உள்ள எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது அந்த ஏழு எழுத்துக்களை கொண்ட சரியான சொல் நமக்கு கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு: இது ஒரு காய்.
இங்கு மூன்று எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்று எழுத்துக்களும் மாறி மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது சரியான சொல் நமக்கு கிடைக்கும். மூன்று எழுத்துக்கள் என்பதனால் விடையினை மிகவும் எளிமையான முறையில் கண்டுபிடித்து விடலாம். எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு கிடைப்பது ஒரு பறவையின் பெயர். இங்கு ஐந்து எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்தும் நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். ஆனால் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. மாறி மாறி உள்ள எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சொல் நமக்கு கிடைக்கும். இந்த ஐந்து எழுத்துக்களை கொண்ட விடையாக அமையக்கூடிய சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு மரம். இங்கு சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்தான் விடையாக அமையக்கூடிய ஒரு சொல். விடையாக அமையக்கூடிய சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக நிறைவடைந்தது. இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.